alexander என்ன பண்றாருன்னா, கிமு முன்னூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு, அதாவது அவருடைய இருபத்தி மூணாவது வயதுல உலகத்தை வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் வந்து போர்க்களத்துக்கு வரார். அவருடைய குதிரையில பயணித்து அவர் வரார். அப்படி அவர் உலகத்துல பல நாடுகளை வெற்றி பெற்று கொண்டே வருகிறார். அப்படி அவர் ஈரானுக்கு வருகிறார். ஈரானுக்கு வந்து ஈரானிலிருந்து பத்தாயிரம் மைல்கள் தொலைவில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு அவர் வரார். அதாவது சிந்து சமவெளி, சிந்து சிந்து ஆற்றங்கரைக்கு அவர் வரார். ஈரானுக்கு வந்த உடனேயே அங்கிருந்தே தன்னுடைய தூதுவர்கள் மூலமாக தகவல் அனுப்புகிறார். அந்த சிந்து இந்தியாவினுடைய பிற மாகாணங்கள் எல்லாவற்றையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர் வருகிறார் அப்படிங்கிறத கேள்விப்பட்ட உடனே மன்னர்கள் பலரும் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்தியாவினுடைய வாயிலே அவருக்கு திறந்து விட்டார்கள் அப்படிங்கிறதான் வரலாறு. அவருக்கு வரி செலுத்துவதற்காக அவருடைய ஆளுகைக்குள்ள உட்பட்டு இருப்பதற்கு சம்மதித்து பலரும் அடிமைகளாவதற்கு தயாராக இருந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு மாவீரமாக இருந்தவர் alexander. அதனால ஒரு சில சில படையெடுப்புகள், ஒரு சில தாக்குதல்களை தாண்டி அவரால் ஈஸியா உள்ளுக்குள்ள வர முடிஞ்சுது. அப்படி வந்தவர்கள் அவருக்கு பரிசாக பல யானைகளை பரிசா கொடுத்தாங்க. அந்த யானை படையை அவருடைய க-, படையோட அவர் வந்து சேர்த்து கொண்டார். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீரர்களோட இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தவர் மாவீரர் alexander.